அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் நான்காம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு மூன்று மேஷ லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். மேஷம் ராசி நண்பர்கள், ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து வைக்கப்படுதுங்க. அதாவது பவன் நம்பூதிரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிடரால் கணவன் மனைவி பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, நம் மாமியார் மருமகள் பிரச்சனை, உறவு சிக்கல், மன அழுத்தம், ஜனவசியம், பணவரவு, வியாபாரம் அப்படின்னு எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு அனைத்திலும் தீர்வு சொல்லப்படுது. குறிப்பிட்டு தோஷங்கள் இருந்தால் கூட அதை நிவர்த்தி செய்யப்படுதுங்க. திருமண பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட, கடன் தொல்லையிலிருந்து என்னால் மீளவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்க கூட இங்கே வந்து பலன் பெற்றிருக்காங்க அப்படின்னு அனுபவ ரீதியாக நிறைய பேரால் சொல்லப்படுது. அந்த வகையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படுது. உங்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறந்த பலன்கள் காண எதையும் லேசாக எடுத்துக்கொள்ளுங்கள். கலகலப்பாகவும் நகைச்சுவையாகவும் இருந்தால் மன உளைச்சல் இன்றி இருக்கலாம். இன்று பணியை பொறுத்தவரை பணி சுமை காரணமாக பணியில் தவறுகள் நேரிடலாம். கவனமாக திட்டமிட வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி பூர்வமாக அணுகுவீர்கள். இதனை தவிர்த்து நட்பு முறையோடு பழக வேண்டும். இதனால் அன்பு அதிகரிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்ப செலவினங்கள் அதிகரித்து காணப்படலாம். தேவையற்ற வீண் செலவுகள் காணப்படுகிறது. இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது முக்கியம். தோள்கள் அல்லது கைகளில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைக்கு நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. நட்பலன்கள் அதிகமாக கிடைக்கும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். இனிமையான மற்றும் வசீகரமான வார்த்தைகளை பேசி பிறரை கவர்வீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணியில் செயல்திறனில் வளர்ச்சி காணப்படுகிறது. மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நேர்மறையான அணுகுமுறை உங்களது துணையை மகிழ்விக்கும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் அதிக அளவில் காணப்படுகிறது. பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன ஆற்றல் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் கலந்து காணப்படக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று மகிழ்ச்சி மகிழ்ச்சிகரமானதாக சற்றே காணப்படாது. அதிகமாக எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணியில் சுமை கவலைகளாக கவ கவலை சுமைகள் உங்களுக்கு காணப்படலாம். பணிகளை முறையாக திட்டமிட்டு அதன்படி பணியாற்றுவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று குடும்பத்தில் துணையிடத்தில் மென்மையாக பழக வேண்டும். உங்களது பிரியமானவருடைய கருத்துக்கும் மதிப்பு கொடுப்பதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வு ஏற்படும், மகிழ்ச்சி நிலவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண பற்றாக்குறை இன்று காணப்படலாம். செலவுகள் அதிகமாக காணப்படும். சூழ்நிலையை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தாயார் மூட்டுவலி அல்லது கால்வலியால் அவதிப்பட நேரிடலாம். பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியான கட்டுப்பாடான அணுகுமுறை உங்களுக்கு மிகவும் அவசியம். இன்று தெய்வீக பாடல்கள் கேட்பது, பொழுதுபோக்கு செயல்களில் பங்கு பெறுவது உதவிகரமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் கூடுதல் பொறுப்புகளை ஏற்க வேண்டியிருக்கலாம். மேல் அதிகாரிகளுடன் சில விரும்பத்தகாத சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். நட்புடன் அணுகுவது மிகவும் சிறப்பானது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் மகிழ்ச்சிகரமானதாக காணப்படாது. இன்று நிதி வளர்ச்சிக்கு உகந்த நாள் அல்ல. பண இழப்பை தடுக்க இன்று சிறந்த முறையில் திட்டமிட வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சுமாரான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. ஜீரண கோளாறுகள் ஏற்படலாம். எனவே ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது இலக்குகளை அடைய நீங்கள் புத்திசாலித்தனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். செயல்களை யுக்தியோடு மேற்கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்படுவதை தவிர்க்க வேண்டும். அமைதியாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படுகிறது. திறமையாக செயலாற்ற அதிக முயற்சி எடுக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்போடு பழக வேண்டும். இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை திருப்திகரமானதாக இருக்காது. பண பற்றாக்குறை காணப்படலாம். பண தேவைகளை இன்று சமாளிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். உங்களது கண்களில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது. பல்வலியால் அவதிப்பட நேரிடலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்க போகிறது. நம்பிக்கையான அணுகுமுறை மூலமாக விருப்பங்கள் நிறைவேறலாம். புதிய நண்பர்களை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இன்று நட்பு வட்டாரம் விரிவடையும். பணியை பொறுத்தவரை பணி வளர்ச்சி சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் இன்று தலைமை பொறுப்பை சிறப்பாக வகிப்பீர்கள். இது உங்களுக்கு கீழ் பணிபுரிவோருடன் சிறப்பாக வழிநடத்தி செல்ல உதவும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணைக்கு அவர் ஆச்சரியப்படும் அளவிற்கு பணத்தையும் பரிசையும் வாரி வழங்குவீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் தேவையை விட அதிகமானதாக இருக்கும். தகுந்த முதலீட்டு முடிவுகளை எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்போடு காணப்படுகிறது. உங்களிடம் ஆற்றலும் நலனும் ஆரோக்கியமாக காணப்படுகிறது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று பரந்த நோக்குடன் காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் லட்சியத்தை எளிதாக அடைவீர்கள். உங்களுடைய நேர்மறையான அணுகுமுறை அசாத்தியமான வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். ஆன்மீகம் மற்றும் தொண்டு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சாதகமான சூழ்நிலை காணப்படுகிறது. திருப்தி நிலவும். புது விஷயங்களை கற்றுக்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையை வெளியிடங்களுக்கு அழைத்து செல்வதன் மூலமாக அவர் மகிழ்ச்சி அடைவார். நீங்கள் இருவரும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவித்து மகிழ்வீர்கள். ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவிற்கு ஏற்ற நாளாக இன்றைய நாள் அமைகிறது. உங்களது திறமையான பணிக்கு ஊக்கத்தொகை வகையில் பணம் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக அமையாது. அதிக சிந்தனை உங்களை பாதிக்கும் என்பதால் அதனை தவிர்த்து விடுவது நல்லது. இன்று நல்ல பலன்களை அனுபவிக்க உகந்த நாள். பணியை பொறுத்தவரை அதிக கவனம் செலுத்தி பணியாற்ற வேண்டும். அதிக பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று இருவருக்கும் இடையே தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். எனவே உங்களது துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கவனக்குறைவு காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. எல்லா வகையிலும் தேவையற்ற செலவினங்களை கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உடற்பயிற்சி அல்லது யோகா மூலமாக சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்கலாம். இருமல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயலில் அதிக கவனம் தேவை. ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து வார்த்தைகளை பிரயோகப்படுத்துவது நல்லது. பணியை பொறுத்தவரை பணியில் இன்று நிதானமாக செயல்பட்டால் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. இன்று மனைவி மக்களோடு நீங்கள் மகிழ்ச்சியாக காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் உங்களது தேவையை விட இன்று சற்றே அதிகமாக காணப்படலாம். இருந்தாலும் வரவில் வரவுக்கும் செலவுக்கும் ஏற்படக்கூடிய வித்தியாசத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. இருந்தாலும் பெரிதாக எந்த ஒரு பயமும் தேவையில்லை. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். உற்சாகம் மற்றும் மகிழ்ச்சி காரணமாக செயல்பாடுகளை எளிதாக முடிப்பீர்கள். இன்று அதிக ஆற்றலுடனும் விழிப்புணர்வுடனும் காணப்படுவீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். பணிகளை எளிதாக தன்னிச்சையாக முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்வுகளை துணையுடன் பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்பட்டு உறவு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் தேவையை விட அதிகமானதாக காணப்படலாம். வங்கியில் தேவையான பணத்தை பராமரிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. மன தைரியம் உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும்.
கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்க போகிறது. இன்றைய செயல்கள் உங்களுக்கு சுமூகமானதாக நடக்கும். புத்துணர்ச்சியோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று உங்களுக்கு கீழ் பணிபுரிவோரிடம் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை நீங்கள் இருவரும் உங்களது நண்பருடைய இல்ல திருமண விழாவில் கலந்து கொள்வீர்கள். இதனால் உறவில் நல்லிணக்கம் மேம்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சீரானதாக இருக்கப் போகிறது. எதிர்பாராத வகையில் பண வரவு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது செயல்களில் மிகவும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டும். சில வேலைகளை முடிக்க முடியாமல் போகலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டும். இதனால் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்ள முடியும். உறவின் மதிப்பை உணர்ந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பு ஏற்படலாம். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.